வணக்கம். ஸ்ரீவிஜய் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நவராத்திரி விழாவில் நடைபெற்ற கன்னி பூஜை அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் தெய்வீகமாகவும் இருந்தது. பள்ளி தாளாளர் விஜயகுமாரி மற்றும் ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு பாத பூஜை செய்து ஆசி வழங்குவது பக்தியுடன் அருமையாக இருந்தது.
ஒன்பது நாளும் விளக்கேற்றி மங்கையர் மகிழும் நவராத்திரி. கொலுவினில் தேவியை அலங்கரித்தார். கொலுவீற்றிருந்தே அவள் பார்த்தாள். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள். ஒன்பது நாளும் விளக்கேற்றி மங்கையர் மகிழும் நவராத்திரி. கொலுவினில் தேவியை அலங்கரித்தார். கொலுவீற்றிருந்தே அவள் பார்த்தாள். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள். மங்கள மாவிலை தோரணமாம், திருமகள் வருகை காரணமாம். மனையினில் எங்கும் மாக்கோலம், திருமகள் வருகை நிறைவேறும். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள். ஒன்பது நாளும் விளக்கேற்றி மங்கையர் மகிழும் நவராத்திரி. கொலுவினில் தேவியை அலங்கரித்தார். கொலுவீற்றிருந்தே அவள் பார்த்தாள். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள். சிறுமிகள் அனைவரும் தேவிகளாய், துர்கே சரஸ்வதி லக்ஷ்மிகளாய் வலம் வரும் வேளை ஆனந்தம். சுமங்கலி பெறுவார் தாம்பூலம், தெய்வீக சுபநாதம். இனி ஒவ்வொரு நாளும் சங்கீதம். திருமண மேடை கொலுவினிலே நாயகனோ அந்த பரந்தாமன் தேவியை அழைத்தே மணம் முடித்தார். திருமகளோ அட நாணுகிறாள், எங்கும் உமா பிரணவம். இனி மனையினில் என்றும் சந்தோஷம். ஒன்பது நாளும் விளக்கேற்றி மங்கையர் மகிழும் நவராத்திரி. கொலுவினில் தேவியை அலங்கரித்தார். கொலுவீற்றிருந்தே அவள் பார்த்தாள். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள்.
नमो देव्ये महादेव्ये दुर्गाये सतं नमः। पुत्रसौख्यं देहि देहि गर्भरक्षां गुरुष्व नः। महाकाली महालक्ष्मी महासरस्वती रूपाये नवकोटिमूर्तये दुर्गाये नमः।
நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். சிலம்போசை கேட்கிறது, வரம் பெறவே வாருங்கள்.
புரட்டாசி திங்களிலே விரட்டுகிறாள் அரக்கர்களை. பொன்னான நேரம் இது, பூ அள்ளி தூவுங்கள். பொன்னான நேரம் இது, பூவள்ளி தூவுங்கள்.
சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா.
நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். நவராத்திரி பூஜையிலே நவதுர்க்கை அவதாரம். வாசலிலே கோலங்கள், மாவிலைகள் தோரணங்கள், வீடெல்லாம் விளக்கேற்றி பாடல்கள் பாடுங்கள். வாசலிலே கோலங்கள், மாவிலைகள் தோரணங்கள், வீடெல்லாம் விளக்கேற்றி பாடல்கள் பாடுங்கள். தாயவளின் மனம் குளிர்ந்தால் தரையெல்லாம் பொன் விளையும். தாயவளின் மனம் குளிர்ந்தால் தரையெல்லாம் பொன் விளையும். வீரம் விவேகமுடு செல்வங்கள் வேண்டுங்கள். வீரம் விவேகமுடு செல்வங்கள் வேண்டுங்கள்.
சங்கரி பைரவி சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய பவானி ஜெய ஜெய துர்கா. சங்கரி
அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அடுத்து உள்ள ஸ்ரீ விஜய் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நவராத்திரி பூஜையை முன்னிட்டு இன்று கன்னி பூஜை நடைபெற்றது. குழந்தைங்களுக்கு பாத பூஜை செய்து மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
நவதுர்க்கை அவதாரம்.
ஸ்ரீ விஜய் பள்ளியில் நவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு சேர்க்கை நடைபெறுகிறது. உங்கள் குழந்தைகளை விஜய் பள்ளியில் சேர்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். விஜயதசமியை முன்னிட்டு சிறப்பு சேர்க்கை நடைபெறுகிறது. ஸ்ரீ விஜய் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, வண்ணாங்குளம்.
சாரதி யூபிஎஸ் சேல் சென்டர், கண்ணமங்கலம். அங்கீகரிக்கப்பட்ட டீலர், டெரனோவா இன்வெர்டர், லித்தியம் பேட்டரியுடன். இனிமேல் கரண்ட் கட் இல்ல, இனிமேல் கவலை இல்ல. இந்த புதிய யூபிஎஸ் ஐ ஒரு முறை வாங்குங்கள், பதினஞ்சு வருடங்கள் ஆனந்தமாக வாழுங்கள். No maintenance at all. Can be easily taken anywhere. fifteen percent electricity bill savings. For more details, U P S வாடிக்கையாளர்களுக்கு அறிமுக சலுகையாக மூன்றாயிரம் ரூபாய் சிறப்பு தள்ளுபடி, ஆயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள ப்ளூடூத் ஹெட்போன் இலவசம்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.